அன்பென்னும் உயர்ந்த சாந்த நிலை. சுகம் அனுபவிக்க தான் விரும்புவதைப் போன்றே ஏனைய உயிர்களும் விரும்புவர் சுகத்தினை என்பதனை உணர வேண்டும். தன்னை உவமப்படுத்தியே ஏனைய உயிர்களை காண வேண்டும். அனைத்து உயிர்கள் மீதும் அன்பையே பரப்ப வேண்டும். நான் சுகத்தினை பெற்று சுகமாக வாழ வேண்டும். சோகம் துக்கம் அற்ற நிம்மதியை பெற வேண்டும். என்னால் எவருக்கும் வேண்டாமே துன்பங்கள், பிறருக்கு நன்மை பயக்கும் குணநலன்கள் பெற வேண்டும். என்னை சார்ந்தோர் சுகமாக வாழ வேண்டும். துன்பங்கள் அற்ற நிம்மதியை பெற வேண்டும். தடைகளின்றி அனைத்து சுகமும் பெற வேண்டும். எம் அனைவருக்குள்ளும் அன்பே வளர வேண்டும். நடுநிலையானோரும் அன்புள்ளங் கொள்ள வேண்டும். துக்கமில்லாத இன்பத்துடன் வாழ வேண்டும். தடைகளற்ற நன்மையை பெற வேண்டும். அனைவருக்குள்ளும் அன்பே வளர வேண்டும். எனது பகைவர்களும் விழிப்புணர்வு பெற வேண்டும். பகைமையை விடுத்து அன்புள்ளங் கொள்ள வேண்டும். பொறாமையின் சோகங்கள் அகல வேண்டும். அனைவருக்குள்ளும் சந்தோஷமே பரவ வேண்டும். என்னை சூழ உள்ளவர்களும் அன்புள்ளங் கொள்ள வேண்டும். சோகம் துக்கம் அற்ற நிம்மதியை பெற வேண்டும். குணநலன்களுடன் கூடிய ஒழுக்கத்தினை பெற வேண்டும். பிறருக்கு நன்மை அளிக்க அவர் தம் மனம் விரும்ப வேண்டும். ஊரில் வாழ்வோரும் நகரில் வாழ்வோரும் நாட்டில் பரவியே வாழ்கின்ற அனைவர் மனதிலும் அன்பே வளர வேண்டும். கருணை மேலிட்ட குணங்கள் வளர வேண்டும். இன குல பேதங்கள் மனதில் இல்லாது ஒரு தாய் சேய்களாக அன்புடன் வாழ வேண்டும். பிறரது குறைகளற்று நிறைகளையே காண வேண்டும். அறிவுடன் பண்பும் ஒருங்கே வளர வேண்டும். கால்களற்ற கால்கள் கொண்ட உயிரினங்களும் கட்புலனாகும் புலனாகாத உயிர்கள் அனைத்தும் அண்மை சேய்மையில் இருக்கும் தேவ மனிதர்களும் அனைவர் மீதும் அன்பினையே பரப்ப வேண்டும். வடதிசை, கிழக்கு, தெற்கு, மேற்கு அனைத்து திசைகளிலும் வாழும் எல்லா உயிர்களும் சுகங்கள் பெற்று நீடூழி வாழ வேண்டும். அன்பினை பரப்பி சுகம் பெற வேண்டும். ஒவ்வொருவருள்ளும் அன்புள்ளம் வளர வேண்டும். பணிவுடன் ஒற்றுமையும் ஒருங்கே வளர வேண்டும். ஏனையோரின் குறைகளின்றி நிறைவுகளையே காணுங்கள். அறிவும் குணமும் ஒருங்கே வளர்ந்து அனைத்து சுகமும் பெறுவதாக. உடலினாலும் ஏனையோருக்கு நன்மையே செய்வதாக. பேச்சினால் சொல்பவை ஒற்றுமையை பேணுவதாக. மனதினாலும் நன்மையையே நினைப்பதாக. உலகிலுள்ள அனைவரும் சுகத்தினையே பெறுவதாக. பெற்றோர், ஆசான் மற்றும் நல் மாந்தர்கள் சாந்தமான மனதுடன் சுகமாக வாழ்வதாக. மனைவி, மக்கள், சகோதர சகோதரிகளும் பணிவன்புடன் உத்தம குணங்களுடன் வாழ்வதாக. விண்ணிலும் மண்ணிலும் பரவி வாழும் தேவ பிரம்மர்கள் மேன்மைப்படுத்திய அன்புள்ளத்துடனே வசிப்பதாக. அந்த அனைத்து தேவ பிரம்மர்கள் கருணை கூர்ந்து சில குணமும் கொண்டோரை அன்புடன் பாதுகாப்பதாக. சாது சாது.